கோடநாடு கொலைகள் குறித்து பேசுவதை நிறுத்த மாட்டேன் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதி வேட்பாளர் நவாஸ்கனியை ஆதரித்து ராமநாதபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் சிறப்புரையாற்றினார். அதில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியும் மாநிலத்தில் திமுக ஆட்சியும் நடைபெறுவது போன்று தங்கள் கூட்டணி மீது விமர்சனங்கள் வைக்கப்படுவதாக ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றவர்தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா என விமர்சித்த ஸ்டாலின் கொடநாடு கொலைகள் தொடர்பாக தங்களிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இன்றைக்கு கூட நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். யார்? முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஊர் ஊரா போய் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் கொடநாடு விவகாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பேசக்கூடாது, தடை உத்தரவு வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறார். நீதிமன்றம் வழக்கை ஒத்தி வச்சிருக்கு. என்ன தீர்ப்பு வந்தாலும் சரி, நான் கவலைப்படல, நான் நீதிமன்றத்துக்கு வர தயார். ஆக இப்படிப்பட்ட ஒரு கொலை குற்றத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டைகள் இருக்கலாமா?